والفرقان المجيد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. النبي أولى بالمؤمنين من أنفسهم. صدق الله مولانا العلي العظيم. اللهم صل على سيدنا محمد شمس الأنبياء وبدر المرسلين وقطب الأولياء وافتخار المتقين تاج الأمة شفيع المذنبين شفيعي يوم القيامة يا الله يا هادي. கண்ணியத்திற்கு மிகுந்த மரியாதைக்கு உரித்தான பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வின் அருளால் சிறப்பு மிக்க ரபியுல் அவ்வல் மாதத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சிறப்பான இந்த மாதத்திலே நமது ஊரில் பனிரெண்டு இரவுகள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நினைவாக விழாக்கள் எடுக்கப்படுகிறது. இன்ஷா அல்லாஹ் வரை பனிரெண்டு அன்று காலையில் நகர்வலம் சென்று அந்த நாளை சிறப்பு செய்ய இருக்கிறோம். அத்தோடு மட்டுமல்லாமல் வரக்கூடிய அக்டோபர் மாதம் மூன்றாம் தேதி ஒரு கோடி கந்தூரி விருந்துகள் செய்து நம்முடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்த இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரியவர்களே, சிறப்பான இந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்பது யார்? Who is the Muhammad? அந்த முஹம்மது யார்?
ஒரே நாளிலேயே பிறந்தார், ஒரே நாளிலேயே இந்த உலகத்திலிருந்து பிரிந்தார். சரித்திர பிரசித்தி பெற்ற அந்த முகம்மது யார் என்று கூகுளிலே தேடல்கள் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. Who is the Muhammad? யார் இந்த முகம்மது? யார் இந்த முகம்மது? உலகமெல்லாம் தேடிக்கொண்டிருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் எந்த அளவிற்கு கண்ணியப்படுத்த வேண்டும், கௌரவப்படுத்த வேண்டும், எந்த அளவிற்கு அவருடைய சொல் செயலை மதித்து பின்பற்ற வேண்டும் என்பதை நாம் ஒரு கணம் சிந்தித்து பார்ப்பது அவசியமாகும். சாதாரணமாக ஒரு மனிதன் தன்னுடைய மனைவியை நேசிக்கிறான் என்றால் அதனால் அவன் பெறக்கூடியது சிற்றின்பம். அந்த சிற்றின்பத்தின் காரணத்தினால் அவளை அவன் உயிரை விட அதிகமாக நேசிக்கிறான். ஒரு தாயின் மீது அவன் பாசம் காட்டுகிறான் என்றால் அந்த தாய் அவனை பத்து மாதம் சுமந்து பெற்றெடுத்தாள் என்பதற்காக வேண்டி அவள் மீதும் பாசம் காட்டுகிறான். ஒரு தந்தையை நேசிக்கிறான் என்றால் அந்த தந்தைதான் அவருடைய விந்தை இரத்தத்தை மூலமாக கருதி நம்மை பெற்றெடுத்தார் என்பதற்காக வேண்டி அவரை நேசிக்கிறான். ஒரு மனிதன் தோழனை நேசிக்கிறான் என்றால் அவன் நமக்கு தோள் கொடுத்தான் என்பதற்காக வேண்டி அவனை நேசிக்கிறான். ஒருவன் தன்னுடைய முதலாளியை நேசிக்கிறான் என்றால் அவன் நமக்கு தொழில் தந்தான், உணவு தந்தான் என்பதற்காக வேண்டி அவனை நேசிக்கிறான். இப்படியே ஒருவர் ஒருவரை நேசிப்பதாயிருந்தால் அதற்கு என்ன காரணம்? அந்த காரணத்தின் அளவு அந்த நேசிப்பு என்பது ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது உலகத்திலே. அதே போன்று சிந்தனை செலுத்தி பார்ப்போம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு என்ன லாபம்? நாம் அவர்களை எந்த அளவுக்கு நேசிக்கிறோம்? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் நாம் என்ன என்ன லாபம் அடைந்தோம்? அவர்களால் நாம் எந்த அளவிற்கு அவர்களை நேசிக்க வேண்டும் என்பதை நாம் சிந்தித்து பார்த்தோமேயானால், கண்ணியத்திற்குரியவர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு நம்முடைய உயிரை விடவும் நேசத்திற்குரியவர்கள்.
நம்முடைய உயிரை விடவும் அவர்கள் நேசத்திற்குரியவர்கள். இதை அல்லாஹ்வே குர்ஆனில் மிக தெளிவாகவே நமக்கு சொல்லித் தருவார். ஏனென்றால் அந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அவர்களால் நாம் அடைந்த லாபத்தை சொல்வதாக இருந்தால் ஒரு வரலாற்றை இந்த நேரத்திலே உங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வர ஆசைப்படுகிறேன். மதீனாவிலே ஒரு நாள் அன்று ஒரு தோப்பு, அந்த தோப்பிலே ஒரு பேரித்த மரம், பேரித்த மரத்திலே நூத்தி ஐம்பது வயது மிக்க ஒரு முதிய கிழவர் மேலே பழம் பறித்துக் கொண்டிருக்கிறார். பனைமரம், சாதாரணமாக பேரித்த மரம் என்பது பனைமரம் உயரம் இருக்கும். அதிலே மேலே ஏறி அவர் பழம் பறித்துக் கொண்டிருக்கிறார். அப்படி பழம் பறித்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் கீழே அந்த தோப்புக்கு சொந்தக்காரனான யூதனும் இன்னும் அவருடைய நண்பர்களும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அது எப்போது நடந்தது என்றால் வரலாறு, இது எப்பொழுது நடந்தது என்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வருகை புரிந்த இரண்டாம் மூன்றாம் நாள் இது நடக்கிறது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிமூணு வருடங்கள் மக்காவிலே வாழ்ந்தார்கள். அதன் பிறகு அவர்கள் மதீனாவிற்கு வருகிறார்கள். பதிமூணு வருடங்கள் இந்த இஸ்லாத்தை மக்களுக்கு எடுத்துச் சென்று அவர்கள் வாழ்ந்தார்கள். அதன் பிறகு அவர்கள் மதீனாவிற்கு வருகிறார்கள். மதீனாவிற்கு வந்த ஒன்று இரண்டு நாட்களிலே இந்த நிகழ்வு நடக்கிறது. கீழே இந்த யூதன் நண்பனிடத்தில் பேசிக் கொண்டிருக்கிறான். பேசிக் கொண்டிருக்கிற பொழுது இந்த மாதிரி இந்த ஊர்ல யாரோ ஒரு மனிதர் வந்திருக்கிறார், முகமது என்று பெயரால். அவரை மக்கள் எல்லாம் வந்து பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். பணக்காரன், ஏழை, எளியவன், முதியவன், வறியவன் எல்லாருமே தரம் பாராமல் அவரை வந்து சந்தித்து சென்று கொண்டிருக்கிறார்கள். பெரும் கூட்டமாக அவரை சந்திப்பதில அவர்களுக்கு பெரும் பரக்கத் அருள் இருப்பதாக நினைத்துக் கொண்டு சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று பேசிக் கொண்டிருக்கிறார். பேசிக் கொண்டிருக்கிற பொழுது இந்த சப்தம் நூத்தி ஐம்பது வயது மதிக்கத்தக்க அந்த கிழவனுடைய காதிலே விழுந்து விடுகிறது. காதிலே விழுந்த உடனேயே அந்த கிழவன் அப்படியே கையை படாரென்று விட்டு விட்டான். அவன் எண்ணாமல் கையை விட்டு விட்டான். கையை விட்டு விட்ட உடனேயே பேரு அந்த பேரித்த மரத்தினுடைய முக்களம் மீது உரசி கொத்தடீர் என்று அவர் கீழே விழுகிறார். அவர் கீழே விழும்பொழுது பேரித்த மரத்தினுடைய முக்கள் எல்லாம் அவர் மீது சராய்ப்பாகி ரத்தமாக, ரத்த கலவியாக எல்லா இடத்திலேயுமே காயமுட்டவனாக ஒதார் என்று கீழே விழுகிறார்.
கீழே விழுந்த உடனேயே அந்த யூதன் கேட்டான், உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருச்சு, ஏன் கையை விட்ட, வயசான காலத்தில் பைத்தியம் பிடிச்சிருக்கு, இவனை ஏன் கையை விட்ட என்பதாக யூதன் அதட்டுகிறான். அப்பொழுது அந்த கிழவர் சொல்கிறார், நீங்க என்னமோ பேசிக்கிட்டு இருந்தீங்களே, நீங்கள் என்னமோ பேசிக்கிட்டு இருந்தீங்களே என்று கேட்கிறார். நாங்க என்ன பண்ணதா பேசிக்கிட்டு இருந்தோம், முகம்மது என்ற ஊருக்கு வந்திருக்கிறார், வறியவர் எளியவர் எல்லாரும் போய் அவரை பார்க்கிறார்கள் என்று தானே பேசிக் கொண்டிருந்தோம், அது உனக்கு என்ன வந்தது, எனக்கு என்ன வந்தது என்றா கேட்கிறீர்களே, எனக்கு என்ன வந்தது என்றா கேட்கிறீர்களே, நான் யார், நான் யார், உனக்கு உங்களுக்கு உனக்கு நான் சொல்ல வேண்டும். யூதனிடத்தில் சொல்கிறார், முதலாளி இடத்தில் சொன்னார், நான் என்னை பற்றி கொஞ்சம் சொல்லணும், நான் யார் தெரியுமா? பதினெட்டு வயது இளைஞனாக பாரசீக நாட்டிலே வலம் வந்து கொண்டிருந்தேன். நான் என்னுடைய தாய் நாடு பாரசீகம், பாரசீகத்தில் நான் வளைய வயல் வளைய வந்து கொண்டிருந்தேன். அப்போது எனக்கு அங்கே ஒரு ஃபாதர், எனக்கு கிறிஸ்தவ ஃபாதர் எனக்கு பழக்கப்பட்டார். அந்த ஃபாதரிடத்திலே பேசுகிற பொழுது அவர் சொன்னார், உண்மையான இறைவனை அடைவதாக இருந்தால் இந்த நெருப்பு வணங்குவதனாலெல்லாம் அல்ல அந்த இறைவனை அடைய முடியாது. உண்மையான இறைவனை அடைவதாக இருந்தால் என் பின்னால் வா, நான் உனக்கு காட்டித் தருகிறேன் என்று அவர் கூறினார். கூறிய உடனேயே நான் அதை என்னுடைய குடும்பத்தை விட்டு, என்னுடைய உற்றார் உறவினர் இருந்தால், ஒரு செல்வந்த வீட்டு பையன் தான் இருந்தாலும் அது எல்லாம் விட்டு அவர் பின்னால் சென்றேன். அவர் பின்னால் சென்றேன். அவர் என்னிடத்தில் வாக்களித்தாரே தவிர அந்த உண்மையான இறைவனை பற்றியுள்ள சிந்தனையை எனக்கு அவர் தரவில்லை. எனக்கு ஒரு மன நிறைவு அவர் தரவில்லை. தரவில்லை என்றுடன் அந்த ஆசை என் மனதிலே புகுந்து விட்டது. அந்த இறைவனை காண வேண்டும், அந்த இறைவனோடு தொடர்பு கொள்ள வேண்டும், உண்மையான இறைவனை காண வேண்டும் என்ற ஆசை எனக்கு கொண்டு விட்டு எரிய ஆரம்பித்து விட்டது. உடனே அவரை விட்டேன். அவரை விட்டு அவரை விட பெரிய ஃபாதர்கள் யார் இருக்கிறார்கள் என்று பார்த்தேன். அவர்களிடத்திலே பழகினேன். அங்கேயும் எனக்கு கிடைக்கவில்லை. அதை விட பெரிய ஃபாதரிடத்திலே பழகினேன். அங்கேயும் எனக்கு கிடைக்கவில்லை. அதன் பிறகு யூத பெரியவரிடத்திலே பழகினேன். அங்கேயும் எனக்கு கிடைக்கவில்லை. நான் பாரசீக தேசத்தை விட்டு வேறெந்த தேசத்திலாவது கிடைக்குமா என்று வேறெந்த தேசத்திற்கு போனேன். அந்த தேசம் போனேன், அந்த வருடத்தில் பழகினேன், அந்த அந்த கோயிலே சேவை செய்தேன். இப்படியே நாட்கள் கடந்து கொண்டே இருந்தது, கடந்து கொண்டே இருந்தது. நூற்றி ஐம்பது வயது வரை எனக்கு எந்த உண்மையான தெய்வம் கிடைக்கவில்லை. நூற்றி ஐம்பது வயது, பதினெட்டு வயதில் நான் தேடல் ஆரம்பித்தேன். நூற்றி ஐம்பது வரை என் மனதுக்கு மனதுக்கு நிறைவான அந்த தேடல் கிடைக்கவில்லை. அந்த உண்மையான இறைவன் அவருடைய தொடர்பு எனக்கு கிடைக்கவில்லை.
கடைசியாக ஒரு பெரிய மனிதர், நல்ல மனிதர் தான், அவருக்கு சேவை செய்தேன். சேவை செய்து அவர் அவர் மரணப்படுக்கையிலே இருந்தார். அப்ப அவரிடத்துல கேட்டேன், இப்படியே நீங்க போயிட்டீங்க, நானும் ஊடு ஊடா காடுகளா ஊர் ஊரா நாடு நாடா அந்த இறைவனை தேடி அலைகிற, எனக்கு அந்த இறைவனை நீங்களும் காட்டித் தரவில்லை, யார் தான் காட்டித் தருவார், எனக்கு அதையாவது சொல்லுங்க என்பதாக அந்த வயதாளி இடத்துல கேட்டேன். அவர் சொன்னார், நகலக்கும் பயண ஜர்ரத்தேன், நகலக்கும் பயண ஜர்ரத்தேன், ரெண்டு மலைக்கு மத்தியில ஒரு பேருத்த மர தோப்பு இருக்கும், அப்படி ஒரு ஊரு இருக்கு, அந்த ஊருக்கு நீ போ, போனீங்கன்னா அங்க அந்த மனிதர் வருவார், அங்கு ஒரு மனிதர் வருவார், அந்த மனிதனை பின்பற்றினால் தான் அந்த இறைவனை கண்டுபிடிக்க முடியும், அந்த இறைவனோடு தொடர்பு கொள்ள முடியும் என்று சொல்லிவிட்டு அவர் மரணப்படுக்கையில் அதோடு எனக்கு இன்னும் ரெண்டு மூணு அடையாளங்களையும் சொன்னார். அந்த மனிதரை பற்றியுள்ள ரெண்டு மூணு அடையாளங்களையும் சொன்னார். சொல்லிவிட்டு அவர் மரண மரணமாயிட்டார். மரணமாகிவிட்டார். அதன் பிறகு நான் என்ன செய்வது என்று நினைத்து, சரி இனிமே ஃபாதர்களை தேடுவதனால் பயனில்லை, யூத பெரியார்களை பின்பற்றுவதனால் பயனில்லை, அந்த ஜர்ரத்தும் பயண நகலத்தேன், நகலத்தும் பயண ஜர்ரத்தேன், ரெண்டு மலைக்கு மத்தியில் உள்ள பேரித்த மரம் உள்ள ஊர் எது என்று தேட ஆரம்பித்தேன். இந்த உலக வரைபடத்திலே அந்த ஊர் எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியுமா? இந்த ஊர் அடையாளத்தை வச்சு கண்டுபிடிக்க முடியுமா? அமெரிக்கா போவேனா, ரஷ்யா போவேனா, பாரசீகம் போவேனா, லண்டன் போவேனா, எங்க போவேன், மலேசியா போவேனா, சிங்கப்பூர் போவேனா? அந்த ரெண்டு மலைக்கு மத்தியில் உள்ள பேருக்கம்பளை இருக்கிற ஒரு ஊர் எது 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 தேடிக்கொண்டே இருந்தேன். கடைசியா ஒரு திருவிழா கூட்டம் வந்தார். திருவிழாவிற்கு சாமான் விற்கக்கூடியவர்கள் நாடு நாடாக ஊர் ஊராக சென்று எங்கெல்லாம் திருடம் திருவிழா நடக்கிறது அங்கெல்லாம் கொண்டு சாமான் விற்கக்கூடிய ஒரு வியாபாரிகள் வந்தார்கள். அவரிடத்தில் கேட்டேன், எப்ப இந்த மாதிரி ஒரு ஊர் உங்களுக்கு தெரியுமா? தெரியும், எனக்கு காட்டித்தாங்க. காட்டி தந்தால் நீங்கள் என்ன என்ன தருவ என்று கேட்டார்கள். நான் இந்த நூத்தி ஐம்பது வருடங்களாக குடும்பம் இல்லை, கோத்திரம் இல்லை, செலவில்லை, ஒன்றுமில்லை. எனவே எனக்கு கொஞ்சம் தங்கங்கள் இருக்கிறது, தங்க காசுகள் சேர்த்து வச்சிருக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு உழைத்து தங்க காசுகள் சேர்த்து வச்சிருக்கிறேன். அந்த தங்க காசுகளை நான் உனக்கு தருகிறேன், எனக்கு அந்த ஊர் மட்டும் காட்டு. சரி, காசை குடு என்றார்கள்.
காசை வாங்கிக் கொண்டு என்னை ஊர் ஊராக அழைத்துச் சென்றார். ஊர் ஊராக அழைத்துச் சென்று கடைசியில் இந்த ஊருக்கு கொண்டு வந்து விட்டார்கள். நான் பார்த்தேன், இரண்டு மலைகளுக்கு மத்தியில் பேர்க்கம்பளம் உள்ள ஊர் இதுதான். இரண்டு மலைகளுக்கு மத்தியில் உள்ள பேர்க்கம்பளம் இருக்கக்கூடிய ஊர் இதுதான். இங்கு இருந்தால் அந்த மனிதரை சந்திக்கலாம் என்று நான் இங்கே இருந்தேன். ஆனால் அவன் போகும்போது என்ன செஞ்சான் தெரியுமா? என்னிடமுள்ள தங்கத்தையெல்லாம் வாங்கிக் கொண்டு, மோசடியான வியாபாரிகள் என்னிடத்தில் உள்ள தங்கத்தையெல்லாம் வாங்கிக் கொண்டு என்னை உன்னிடத்திலே அடிமை என்று சொல்லி விலகி விட்டு சென்று விட்டான். என்னுடைய தங்கத்தை எல்லாம் வாங்கிக் கொண்டு கடைசியில் என்னை உன்னுடைய அடிமை என்று சொல்லி உன்னிடத்தில் விட்டு விட்டு சென்று விட்டான். உனக்கே வாங்கிக் கொண்டு சென்று விட்டான். நான் உனக்கு அடிமையாக இருக்கிறேன். நான் அடிமை அல்ல, சுதந்திரமானவன். ஆனால் நிர்பந்தமாக அடிமையாக இருக்கிறேன். நான் அடிமையாக இருந்தாலும் பரவாயில்லை, அந்த மனிதரை சந்திக்கணும், அந்த மாமனிதரை சந்திக்கணும். சந்திக்க வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இரண்டு பறவை மலைகளுக்கு மத்தியில் உள்ள பேரிச்சம்பழம் இருக்கக்கூடிய ஊர் தான். இந்த ஊர்ல நான் இருந்தால் நிச்சயமா அந்த மனிதரை சந்திக்க முடியும் என்று நான் மனப்பால் கொடுத்துக் கொண்டு இருக்கக்கூடிய நேரத்திலே நூற்றி ஐம்பது வருடங்களாக தேடலில் இருந்தனான். நூற்றி ஐம்பது வருடங்களாக தேடலில் இருந்த நான் அதற்கு கனிவு, அதற்கு வடிவம் கிடைக்க இருக்கிறது என்று தெரிந்தால் என்னால் உணர்ச்சியை கட்டுப்படுத்த முடியுமா? என்னால் உணர்ச்சியை கட்டுப்படுத்த முடியவில்லை. நான் அப்படியே துடித்து போனேன், கையை விட்டேன். இப்பொழுது இந்த கதையில் இருக்கிறேன் தான். யோகிதன்னா நீ ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டிருக்க, சரி போ, போய் குளிச்சுட்டு கழுவிட்டு போய் அந்த ஆளை போய் பார்க்கலாம். சரி என்று யூதன் அனுமதி கொடுத்தான். நான் அடிமையாக சேவை செய்தாலும் எப்படியும் அந்த மனிதரை பார்க்கலாமே என்றுதான் அடிமையாகவே நான் இந்த காலமாக அவனிடத்தில் வேலை செய்து கொண்டிருக்கிறேன். அவன் அன்பை சொன்னான். நேரே போனேன். போனால் உண்மையிலேயே அவரை பார்த்தாலேயே தோற்றமே ஒரு மாமனிதர் என்ற தோற்றம் தந்தது. அவர்களை சுற்றி மக்கள் எல்லாம் உட்கார்ந்திருந்தார்கள். உடனே நான் போனேன். போய் கொஞ்சம் கை நிறைய பேரிச்சம்பழத்தை எடுத்துச் சென்றேன். என்னதான் பெரிய மனிதரை சந்திப்பதாக இருந்தாலும் குழந்தைகளை சந்திப்பதாக இருந்தாலும் வெறுங்கையோடு செல்லக்கூடாது என்பது நாகரிகம். குழந்தைகளை பார்க்க போனா ஒரு ஃபைவ் ஸ்டார் சாக்லேட்டாக வாங்கிட்டு போகணும். அது மாதிரி பெரியவர்களை சந்திக்க போனா ஏதாவது பொருள் வாங்கி கொண்டு செல்லணும். நான் கொஞ்சம் பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கொண்டு அங்கே சென்றேன். சென்று அவரிடத்தில் உட்கார்ந்தேன். அவர் கேட்டார், எந்த ஊர் என்றார். நான் பாரசீகம் என்று சொன்னேன். பாரசீகம் பெர்சிய நாட்டிலிருந்து வந்திருக்கிறேன் என்று சொல்லி, சரி என்று அவரிடத்தில் பேசிக் கொண்டிருக்கும் போது இந்த பழத்தை அவரிடத்தில் கொடுத்து, நீ கொஞ்சம் சாப்பிடுங்க, இது மற்றவங்களெல்லாம் எனக்கு கொடுத்த ஜக்காத், ஜக்காத்து தருவாங்க, அந்த பழமா நான் சேர்த்து வச்சிருக்கிறேன், அந்த ஜக்காத் எது, இதை நீங்க கொஞ்சம் சாப்பிடுங்க என்பதாக நான் அவரிடத்தில் அவர்களிடத்தில் கொடுத்தேன். உடனே அவர் எடுத்து ஒவ்வொருத்தருக்காக கொடுத்துக்கிட்டு இருந்தார். நான் அவர் கையை பார்ப்பேனோ வாயை பார்ப்பேனோ, கையை பார்ப்பேனோ அவருடைய வாயை பார்ப்பேனோ, எடுத்து எடுத்து கொடுத்து கொண்டே இருக்கிறார். பழம் தீர்கிறது, ஆனால் அவர் ஒரு பழம் கூட வாயில் வைக்கவில்லை. நாம் கொண்டு சென்ற பழம் அனைத்தும் தீர்ந்து விட்டது, ஆளுக்கு ஒன்றாக கொடுத்து தீர்ந்து விட்டது. ஆனால் அவர் வாயிலே ஒரு பழம் கூட வைக்கவில்லை. உடனே நான் கத்தினேன், ஹாதிஹி ஊலா, ஹாதிஹி ஊலா. இது முதல் அடையாளம். இரண்டு மலைகளுக்கு மத்தியில் உள்ள பேரத்தமான இந்த ஊரை கண்டுபிடித்தேன். அதே மாமனிதரை கண்டுபிடித்தேன். அவர் முதல் அடையாளம். என்னுடைய குருநாதர் என்ன சொன்னார் தெரியுமா? அவர் ஜக்காத்தை சாப்பிட மாட்டார். அவர் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமானால் அவர் ஜக்காத்தை சாப்பிட மாட்டார். ஜக்காத்தை நான் கொடுத்தவுடன் அவர் ஒன்று கூட சாப்பிடவில்லை, எனவே இது ஒன்னாவது அடையாளம் என்பதாக கத்தினேன். கத்தினோட சுற்றி இருக்கிறவங்க எல்லாம் முறைச்சு முறைச்சு பார்த்தாங்க. அவங்களுக்கு என்ன தெரியல. நான் உடனே சரி என்று வெளியாகிட்டேன். வெளியாகி மறுபடியும் நான் இருப்பிடத்திற்கு சென்றேன். திரும்பவும் கொஞ்சம் பணங்களை எடுத்து வந்தேன். எடுத்து வந்து, முகமதே, நான் முதல்ல பணம் கொடுத்தேன், நீ ஒன்னே கூட எடுத்து சாப்பிடல, எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு, இப்ப கொஞ்சம் பணம் கொண்டு வந்திருக்கேன். ஆனா இது எனது கூலி, நான் பெற்ற கூலி, கூலியிலிருந்து இந்த ஏழை உங்களுக்கு அன்பளிப்பாக தருகிறேன். நான் ஜக்காத் அல்ல, கூலியிலிருந்து ஏன்படி அன்பளிப்பாக தருகிறேன் என்று கொடுத்தேன். கொடுத்த உடனே அவர் முதல் முதலாக ஒன்று எடுத்து பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் வாயில் வைத்தார். ஆதி சானியா, ஆதி சானியா, இரண்டாவது அடையாளம். நான் கத்தி விட்டேன். என்னுடைய குருநாதர் சொன்னார், அவர் ஜக்காத்தை சாப்பிட மாட்டார், அன்பளிப்பை சந்தோஷமா சாப்பிடுவார், ஏழை கொடுத்தாலும் ஒரு சாப்பிடுவார். நான் கொடுத்த உடனே எடுத்து வாயில வைத்து விட்டார். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக போய்விட்டது. நான் அப்படி சொன்ன உடனேயே அது முன்சல்லா அலிஸ்லாம் அவர்கள், நீ மூன்றாவது அடையாளத்தை பார்க்க விரும்புகிறாயா என்று கேட்டார். நான் அவரிடத்தில் என்ன அடையாளம் என்பதை சொல்லவே இல்லை. ஒன்று என்று கத்தினேன், இரண்டு என்று கத்தினேன். அதற்கு பிறகு அவர்களாக என்னை கூப்பிட்டு கேட்டார்கள், மூன்றாவது அடையாளத்தை பார்க்க விரும்புகிறாயா என்று கேட்டார்கள். ஆம் என்றேன்.
உடனே என்னை அழைத்து தன்னுடைய சட்டையை கலட்டி என் முதுகுக்கு பின்னால் முகம்மது ரசூலுல்லாஹ், அவர்களுடைய முதுகுக்கு பின்னால் முகம்மது ரசூலுல்லாஹ் என்று முத்திரை இருக்கிறது, அதை காட்டினார்கள். நான் அப்படியே கட்டி அணைத்துக் கொண்டேன். அவர்களை முத்தமிட்டு அப்படியே கட்டி அணைத்துக் கொண்டேன். அது இதுதான் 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 மூன்றாவது அடையாளம். என் குருநாதர் சொன்னார், அவர் முதுகிலே முகம்மது ரசூலுல்லாஹ் என்று முத்திரை இருக்கும், அல்லாஹ் அதை முத்திரை வைத்திருக்கிறான் என்று அந்த பாக்கியம் எனக்கு கிடைத்து விட்டது என்று அவர் சந்தோஷப்படைந்தார். அல்லாஹ் நமக்கும் அந்த முத்திரையை பார்க்கும் பாக்கியத்தை மறுமையிலா தருவானாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார் தெரியுமா? இந்த பாரசீகர்கள் இருக்கிறார்களே, வலவுக்கான ஈமானு இந்த சுரையா லதௌஹா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த பாரசீகர்கள் இருக்கிறார்களே, ஈமான் என்பது நட்சத்திரத்தில் இருக்கிற இடத்தில் இருந்தாலும் அதை தேடி கண்டுபிடித்து விடுவார்கள் பொல்லாதவர்கள் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வலவுக்கான ஈமானு இந்த சுரையா, சுரையா என்ற நட்சத்திரத்தில் இருந்தாலும் கூட, சுக்கிரன் செவ்வாயில் அந்த ஈமான் இருந்தாலும் கூட அதை தேடி கண்டுபிடித்து விடுவார்கள் என்று சொன்னார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, who is the Muhammad? Who is the Muhammad? யார் அந்த முகம்மது? அந்த முகம்மதை தேடி கண்டுபிடிப்பதற்காக வேண்டி நூற்றி ஐம்பது வருடங்கள் அந்த கடுமையாக பாடுபட்டு கிடைத்திருக்கிறார். அப்படிப்பட்ட முத்து நமக்கு கிடைத்திருக்கிறது. எப்படி கிடைத்தது? எப்படி கிடைத்தது? அத்தா அம்மாவுடைய வேதனை வெளியே வந்தவங்க அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ், அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று பாங்கு சத்தத்தை காதிலே போட்டதுதான் நமக்கு கிடைத்தது. எப்பொழுது அந்த காதிலே பாங்கை ஒழித்தார்களோ அப்பொழுதே நாம் அந்த முகம்மது பின்பற்றக்கூடியவர்களாக ஆயிட்டோம். அப்படித்தான் முகம்மது நமக்கு கிடைத்திருக்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த முகம்மது சாதாரணமாக கிடைக்கக்கூடியவர்கள் அல்ல. நூற்றி ஐம்பது வருடம் தேடி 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 கண்டுபிடிக்க வேண்டிய முகம்மது நமக்கு இலவசமாக கிடைத்ததுனால் அந்த அருமை நமக்கு புரியவில்லை. Who is the Muhammad? அந்த முகம்மது யார் தெரியுமா? அவர் அல்லாஹ்வை காட்டி தந்தார். அந்த அல்லாஹ்வை கிடைக்காமல் இன்றும் ஒரு கூட்டம் நெருப்பை தலையிலே தூக்கி கவர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த அல்லாஹ் காண கிடைக்காமல் இன்னும் ஒரு கூட்டம் நெருப்பை நடந்து கொண்டிருக்கிறது. அந்த அல்லாஹ் காண கிடைக்காமல் இன்றும் ஒரு கூட்டம் கால்நடையாக செருப்பணியாமல் மன மணிக்கணக்காக மைல் கணக்காக மலைகள் காடுகள் தவறு சென்று கொண்டிருக்கிறது. அந்த இறைவனை காண கிடைக்காமல் ஈட்டியை எடுத்து வாயிலே ரெண்டு பக்கம் குத்தி வெளியே இழுத்துக் கொண்டு அந்த இறைவனை தேடிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த இறைவன் கிடைக்காமல் நாக்கை நீட்டி அதிலே ஒரு ஈட்டியை குத்தி அந்த இறைவனை தேடிக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் ஒரு கூட்டம் திருமணம் முடிக்காமல் அவர்கள் அந்த இறைவனை தனித்து விடலாமா என்று அந்த இறைவனை அடைவதற்கான முறை சென்று கொண்டிருக்கிறார்கள். பார்க்கவில்லை, கிடக்கவில்லை.
ஆடுகிறார்கள், ஓடுகிறார்கள், தேடுகிறார்கள், ஓலமிடுகிறார்கள், யாருக்கும் கிடைக்காதனால் யார் அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று பாங்க சொன்னதினால் கிடைத்தினால் நமக்கு அந்த முகம்மது நமக்கு பெருசாக தெரியவில்லை. முகம்மது நூத்தி ஐம்பது வருஷம் அவருக்கு கிடைத்ததினால் அவருக்கு அது பெரிதாக தெரிந்திருக்கிறது. சொல்வார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சல்மானும் மின்னா வமின் அஹ்லி பைத். சல்மான் என்னை சார்ந்தவர், சல்மான் என் குடும்பத்தை சார்ந்தவன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்தார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த Muhammad, who is the Muhammad? அந்த முஹம்மது யார்? யார் அந்த முஹம்மது? وَمِنَ النَّاسِ مَنْ يَقُولُ آمَنَّا بِاللَّهِ وَبِالْيَوْمِ الْآخِرِ وَمَا هُمْ بِمُؤْمِنِينَ. குர்ஆனில் அல்லாஹ் தெளிவாக சொல்வான், அந்த முஹம்மது இல்லைண்டா அல்லாஹ் உனக்கு கிடையாது. நீ முஹம்மது நம்பலன்னா அல்லாஹ் கிடையாது. நீ முஹம்மது இல்லா அல்லாஹ் கண்டுபிடிக்க முடியாது. அல்லாஹ் அல்லாஹ் உன்னை ஏற்றுக்கொள்ள மாட்டான். யார் இந்த முஹம்மது? முஹம்மது இல்லைண்டா உனக்கு ஈமான் கிடையாது. லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிப்பாரு, நீ மூமின் அல்ல, நீ இஸ்லாமியன் அல்ல. அல்லாஹ் அரூபியானவன், அனைத்தையும் படைத்தவன், அரூபியானவன். யார் என்பாலும் அவருக்கு தேவையில்லை, யாருடைய துணையும் அவனுக்கு தேவையில்லை. எனவே எனக்கு முகம்மதுடைய தேவையெல்லாம் தேவையில்லை, நான் அல்லாஹ்வை நேரடியாக அறிகிறேன், நான் அல்லாஹ்வை நேரடியாக என்று நீ நினைத்து ஆயிரம் தடவை சொன்னாலும் சரி, உன்னுடைய தூக்கி எறியப்படும் தவிர நிச்சயமா ஏற்றுக்கொள்ள முடியாது. அல்லாஹ் இடம் பகிரங்கமான வெள்ளை அறிக்கை. ஒமினன் நாசி, மனிதர்களை சிலர்கள் சொல்லுகிறார்கள், ஆமன்னா பில்லாஹ் வல் யௌமில் ஆஹிர், அல்லாஹ்வை நான் ஏற்றுக்கொண்டேன், வேற யாரை நான் நம்ப மாட்டேன். வல் யௌமில் ஆஹிர், நியாம நியாயத்தீர்ப்பு நாள் இருக்கிறது என்று நான் ஏற்றுக்கொள்வேன், அல்லாஹ்வையும் நியாயத்தீர்ப்பை நான் ஏற்றுக்கொள்வேன் என்று அவன் சொல்லக்கூடியவன் சில பேர் இருக்கிறார். வமாஹும் பிமுஃமினீன், அவர்கள் ஈமான் கொண்டவர்கள் அல்ல. ஈமான் அவர்களால் கொள்ள முடியாது. அல்லாஹ் கிடையாது. அல்லாஹ் வெள்ளரிக்கை விட்டு விட்டான். அந்த முஹம்மது இல்லாமல் உனக்கு ஈமான் கிடையாது, நின்னை நீ அணுக முடியாது. எந்த வகையில் நீ என்னை அல்லாஹ் அல்லாஹ் என்று மூச்சியை நீ பூமியிலே குடி, உன்னுடைய உள்ளங்காலை வானத்தை நோக்கி அல்லாஹ் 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 என்று ஆயிரம் ஆண்டுகள் கத்தினாலும் சரி கத்தினாலும் சரி, நான் உனக்கு கிடையாது. வருவதாக இருந்தால் முகம்மதுடைய வழியாவா? Who is the Muhammad? Who is the Muhammad? அந்த முகம்மது எப்படிப்பட்டவர்? இந்த முகம்மது இல்லாமல் ஈமான் கிடையாது.
அந்த முஹம்மது இல்லாமல் நீ உன்னுடைய இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்ய முடியாது. நீ நினைக்கிறாய் எனக்கு தேவை ஏற்பட்டா என் ரப்பிட்ட கேட்ட, எனக்கு தேவை ஏற்பட்டால் என் ரப்பிட்ட கேட்ட, உடனே யா அல்லாஹ் எனக்கு அதை கொடு, யா அல்லாஹ் கஷ்டத்தை நீக்கு, யா அல்லாஹ் துன்பத்தை நீக்கு. நீ கலந்து கத்து கத்தனும் கத்துனாலும் சரிதான், உன்னுடைய கத்துதல் என்றாலும் தெரியுமா, பழைய கந்தத்துணி கொண்டு தூக்கி வீசி எறியப்படும். அந்த முஹம்மதை கொண்டு நீ சாட்சி கொண்டு வரவில்லையானால் உன்னுடைய பிரார்த்தனை அங்கீகாரம் சொல்ல போனால் அல்லாஹ்வே இல்லை, ரசூல் இல்லைன்னா. நீ அந்த ரசூல் வழியாக செல்லவில்லையானால் அல்லாஹ்வே இல்லை, உனக்கு கிடைக்காது. அதை அற்புதமாக ஹஜ்ரத் உமர் இருந்தா, உமர் எல்லாம் அதிசயமா அறிவிக்க மாட்டாங்க. அவங்க ஆட்சியில தான் அதிகமான கவனம் செலுத்துறவங்க. அவங்க அதிசயமா ஒரு ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. அதற்கு உமர் இல்லாக்கிறார்கள், இன்ன துஆ மௌகூஃபுன் பைன ஸமாஇ வல் அர்தி ஹத்தா துஸல்லி அலா நபியிக. திருமுதியிலே பதிவு செய்யப்பட்டது. ஹஜ்ரத் உமர் இல்லா அறிவிக்கிறார். என்ன சொல்றார் தெரியுமா? உன்னுடைய பிரார்த்தனை வானத்திற்கும் பூமிக்கும் மத்தியில் தொங்கிக் கொண்டிருக்கும். உன்னுடைய பிரார்த்தனை, நீ என் இறைவனை நான் கேட்கிறேன், என் இறைவன் என்னை படைத்தான், எனவே நான் அவனிடத்தில் போகிறேன், அவனிடத்தில் தானே கேட்கிறேன், எவருடைய தெய்வம் எனக்கு தேவையில்லை, அவர்களுக்கு நமக்கு என்ன, அவர் பூச்சி, அவரும் என்னை போன்ற ஒரு மனிதர் தான், அவரும் என்னை போன்ற ஒரு மனிதர் தான், அவரை நான் ஏன் கூப்பிட வேண்டும் உனக்கு, நான் சொல்கிறேன் என்று நீ கேட்டாயானால் வானத்துக்கும் மத்தியில் அந்த துவா உன்னுடைய பிரார்த்தனை அப்படியே தொங்கிக் கொண்டிருக்கும். என்னைக்கு நீ சந்த முஹம்மதின் மீது அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் என்று நீ சொல்லுகிறாயோ, அந்த முஹம்மது என்ற பெயரை சொல்ல வேண்டும். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத், முஹம்மது என்ற பெயரை சொல்ல வேண்டும். சொன்ன பிறகுதான் அது வானத்துக்கு செல்ல வேண்டிய, இல்லை ஆனால் அது பூமிக்கு வந்துடும். முஹம்மது, அந்த முஹம்மது யார்?